ஹலோ சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம Fancy Kitchen நாகூர் நாகப்பட்டினம் ஸ்டைலில் தம் ரூட் எப்படி செய்கிறதுங்கிறது பார்ப்போம். டிஃப்ரெண்டான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். அதுக்கு இப்போ வந்து நம்ம எட்டு முட்டை எடுத்துருக்குறோம். முக்கால் கிலோ ரவை எடுத்துருக்குறோம். அறநூறு கிராம் ஜீனி எடுத்துருக்குறோம். முந்நூற்றம்பது மில்லி நெய் எடுத்துருக்குறோம். இருபது பாதாம் ஊற வச்சுருக்கோம். மில்க் மெட்டின்னு ஒன்று எடுத்துருக்குறோம். வாங்க இதை எப்படி செய்கிறதுங்க பார்ப்போம். பாதாம் பருப்பு ஊற வச்சது இந்த மாதிரி தோல்லாம் எடுத்துக்கலாம். மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்குவோம். ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்ச முட்டையெல்லாம் உடச்சி ஊற்றிக்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நாங்கள் வந்து எங்கள் அம்மா சொல்லி தருவாங்க, முட்டை உடச்சி ஊற்றையில் பிடிக்க சிறகு இல்லை, அறுக்க கழுத்து இல்லை, முட்டை உடைக்கிற அல்லாஹ் அக்பர்னு சொல்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் சொல்லி முட்டை உடைக்கிறோன்னு சொல்லி தருவாங்க. அப்படி தான் நாங்கள் இன்ன வரைக்கும் செஞ்சு உடச்சி ஊற்றிட்டு இருந்தோம். இப்போலாம் அது யாரும் சொல்கிறதில்ல. பிஸ்மில்லா ரஹ்மான் சொல்லி உடைச்சாலே போதும்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ அதே மாதிரி வெறும் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் சொல்லி தான் முட்டையெல்லாம் உடச்சிக்கிட்டு இருக்கிறோம். உங்கள் ஊரில் யாராவது இந்த மாதிரி சொல்லி முட்டை உடைக்கிறீங்கன்னா கமெண்டில் எப்படி சொல்லுங்கள், எப்படின்னு நாங்களும் இதே போல் சொல்லுவோம்னு சொல்லுங்கள். பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் எடுத்துக்குவோம். முட்டையை நல்லா உடச்சி ஊற்றி நல்லா அப்படி பீட் பண்ணிக்கலாம். முட்டையெல்லாம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற சர்க்கரையை போட்டுக்குவோம். இதுதான் ஒரிஜினல் தம் ரூட்டு. நாங்கள் நாகூருக்கு போய் தம் ரூட்டு வாங்க போனப்போ அந்த கடைக்கார்ட்ட கேட்டோம், இது எப்படிங்க செய்யறதுன்னு. அவர் சொன்ன மெத்தடில் தான் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் இது வரைக்கும். அக்கம் பக்கம் கேட்குறவங்களுக்கும் இதே போல் தான் செஞ்சு கொடுக்குறோம். முட்டை கரைஞ்சிருச்சு. வந்து எடுத்து வச்ச சீனியை போட்டுக்குவோம். சீனி நல்லா கரையட்டும். பவுட்ரு பண்ணி போட வேணாம், சீனி முழுசாகவே போட்டுக்குங்க. அப்போ தான் நல்லா முட்டையும் சீனி நல்லா கரையிறது நல்லாயிருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் தம் ரூட்டு. எப்போவுமே பவுட்ரு பண்ணி சீனி போடாதீங்க. அப்படியே போட்டு நல்லா அடிக்கிறதுல முட்டை நல்லா சாஃப்டாகும். நம்ம செய்கிற ஸ்வீட்டும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இதே போல் நல்லா சீனி கரையிற வரைக்கும் நல்லா அடிச்சுக்குங்க. ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கலாம், இந்த இனிப்பு சுவை எடுக்கு எடுத்து கொடுக்கறதுக்காக. சர்க்கரை போட்டதுக்கப்புறம் ரவையை போட்டுக்கலாம். நல்லா சர்க்கரை கரைஞ்சிருச்சு. எடுத்து வச்ச ரவையை போட்டு ரவையை நல்லா கட்டி இல்லாமல் நல்லா பிணைஞ்சிக்கலாம். பிஸ்கு வச்சு தான் நாங்கள் அடித்து போடுறோம். மில்க் மேட் வந்து ஒரு அரை டின்னு ஊற்றுறோம். நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும் நல்லா. அதையும் ஊற்றி நல்லா அடிச்சுக்குவோம். எடுத்து வச்சுருக்க நெய்யையும் ஊற்றிக்கலாம். அரைச்சி வச்சுருக்கிற பாதாம் பருப்பையும் போட்டுக்குவோம். இதுதான் ஒரிஜினல் தம் ரூட்டு. இப்படி தான் செய்யணும். எதையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லாத்தையும் போட்டு நல்லா அடித்து எடுத்துகிட்டு நம்ம வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். நல்லா கலங்கிருச்சு எல்லாமே. ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். ஒரு கேக்கு டின்னில் நெய் தடவி வச்சுக்கலாம். நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணிக்குவோம். நம்ம இன்றைக்கி வந்து மேலே போடுறதுக்கு நெருப்பு ரெடி பண்ணுறோம். நெருப்பு போட்டு போட்டால் அப்படியே நல்லாயிருக்கும். சும்மா வச்சாக்கா மேலே செவந்து வராது.
நெய் தடவி வச்சுக்குவோம். நெருப்பும் ஆகிக்கிட்டு இருக்குது. ஒரு பத்து நிமிஷத்தில் அதுவும் ஆயிரும். அடுப்பில் ஒரு சட்டியை வச்சு ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கோம். அதுவும் அங்கிட்டு ரெடி ஆகுது. எல்லாம் ஒரே நேரத்தில் எல்லாம் இந்த ரவை ஊறுறதுக்குள்ளே இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். மேலே போடுறதுக்கு நெருப்பும் ஆகிக்கிட்டு இருக்குது. வாங்க, நம்ம ரெடி ஆயிடுச்சு மாவு. கேக்கு டின்னில் எண்ணெய் தடவி வச்சுருக்கோம், அதில் ஊற்றிக்கலாம். முக்கால்வாசி ஊற்றினா போதும். மேலே கால்வாசி பொங்கி வரத்துக்கு சரியாக இருக்கும். சரியாக இருக்குது பாருங்கள். மேலே வந்து முந்திரி பருப்பை நம்ம பொடிசு பொடிசாக நுணுக்கி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். அதில் சட்டி காஞ்சிருக்கு, ஸ்டாண்டு போட்டு வச்சுருக்குறோம். இதுக்குள்ளே நம்ம வந்து இறக்கி வச்சுக்கலாம். மூடி போட்டு வச்சு இதுக்கு மேலே ஆன நெருப்பையும் போட்டு வச்சுக்குவோம். ஒரு அரை மணி நேரம் இருக்கட்டும். இதே போல் நீங்களும் போடுங்க, தம் போடுங்க. எங்கள்கிட்ட ஓவன் இல்லாதனால நாங்கள் நெருப்பு போட்டு இது மாதிரி வச்சுருக்குறோம். அரை மணி நேரம் ஆயிடுச்சு, நாற்பது நிமிஷமே ஆயிடுச்சு. திறந்து பார்ப்போம். ஓவன் இருந்தால் ஓவனில் வச்சு எடுத்துடலாம். ஓவன் இல்லாதனால நெருப்பு போட்டிருக்கோம். பழைய காலத்து மாடல் மாதிரி பாருங்கள், எப்படி மொறு மொறுன்னு சிவப்பாக சூப்பராக செவந்துருச்சு பாருங்கள். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கத்தி வச்சு நம்ம குத்தி பார்க்குறோம், ஒன்றுமே ஒட்டலை. ரெடி ஆயிடுச்சு நாற்பது நிமிஷத்தில். அரை மணி நேரம் ஆறட்டும். ஆறிடுச்சு பாருங்கள். அரை மணி நேரத்தில் நம்ம வந்து பீஸ் போட்டு எடுத்துக்குவோம். ஓரம்லாம் அப்படி கட் பண்ணி எடுத்து விட்ருங்க. அரை மணி நேரம் ஆற வச்சுட்டு தான் நம்ம எடுக்கணும், இல்லைனாக்கா வராது. சூட்டில் அப்படியே ஒட்டிக்கும். ஆறிடுச்சு, நம்ம பீஸ் போட்டு எடுத்துக்குவோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே போல் செய்யுங்க, சூப்பராக இருக்கும். டிஃப்ரெண்டான டேஸ்ட்டில் வீட்டில் இருக்கிறதுக்கு செஞ்சு கொடுங்க. கடையில் போய் வாங்கினாக்கா எழுநூறுவா எட்நூறுரூவா சொல்கிறாங்க ஒரு கிலோ. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா இரநூறுவா முந்நூறுரூவாய்க்குள்ளே முடிஞ்சிடும். சூப்பராக இருக்கும் தம் ரூட்டு. நாங்கள் எப்போ நாகூருக்கு போனாலும் வாங்கிட்டு வருவோம், ரெண்டு கிலோ மூணு கிலோ. கலர் போடுறவங்க கலர் போட்டுக்கலாம். நாங்கள் இப்போ கலர் போடலை, ஒரிஜினல் கலராகவே இருக்குது. அப்படியே கலர் வேணுங்கிறவங்க ஆரஞ்சு கலர் போட்டுங்க. பாருங்கள், ஒரிஜினல் தம் ரூட்டு. இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் பிள்ளைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க வீட்டில் எல்லோரும். எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.